Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா சிவப்பரிசி லட்டு தான் பண்ண போறோம். சிவப்பரிசி லட்டு செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவையான எடுத்து வச்சிருக்கோம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி லட்டு ஒரு கப்பு போல, முக்கால் கப்பு வேர்க்கடலை, முக்கால் கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். பட்டர் கியூபு, அப்புறம் தேவையான அளவுக்கு வெல்லம், ஒரு துண்டும் சின்ன துண்டும் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி சிவப்பரிசி, முக்கால் கப்பு வேர்க்கடலை, வெல்லம், பட்டர், கொஞ்சமாக வேர்க்கடலையை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். லட்டு பிடிக்கும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். கேஸை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். பட்டரை வந்து ஒரு 10 ருபீஸ் பட்டர் கியூபை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய்யிலையும் வறுத்து எடுக்கலாம், போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிவப்பரிசி வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நான் வறுத்தது தான் எடுத்து வச்சிருக்கேன், முக்கால் கப்பு போல. சாய் சரண் சிவப்பரிசியை நல்லா நல்லா மணம் வர்றது வரைக்கும் ஒரு 3 to 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா பட்டரில் வறுத்து எடுக்கலாம். வெறுமையாக கூட வறுத்து எடுக்கலாம். அரிசி வறுக்கும் போது நல்ல மணமாக தான் இருக்கும். வேர்க்கடலையும் சேர்த்து நான் இன்னைக்கு பண்ணி காணிக்கிறேன். சிவப்பரிசியும் சரி வேர்க்கடலையும் சரி ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கு வந்து சிவப்பரிசியில நம்ம சாதம் பண்ணி கொடுத்தா அந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது சில நேரம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்டு வெல்லம் சேர்த்து செய்யறதுனால அதுவும் ஹெல்த்தி. இந்த மாதிரி நீங்க லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஸ்கூல் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈவினிங் போல நீங்க செஞ்சு வச்சுட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில நீங்க மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு நீங்க வச்சு விடுறதுக்கு ஈஸியா இருக்கும். சைட்ல வந்து நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி வச்சு இந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லமும் ஒரு பக்கம் கரையட்டும். நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த முக்கால் கப்பு வேர்க்கடலையும் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தா இந்த மாதிரி லட்டு வந்து நம்ம வீட்டுல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஹெல்த்தியான ஸ்கூல் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூலுக்கு வந்து நம்ம வந்து அவசரமா இருக்கும்போது பாக்கெட் ஐட்டங்கள்லாம் வாங்கி நம்ம கொடுக்கறத விட இந்த மாதிரி முந்தின நாளே நீங்க செஞ்சு வச்சுட்டீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். சேர்ந்திருக்க எல்லா பொருளுமே ஹெல்த் பெனிஃபிட் அதிகம். வேர்க்கடலை, சிவப்பரிசி, வெல்லம் எல்லாமே சூப்பர். பட்டர் ஏற்கனவே வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலைனால ரொம்ப நேரம் வறுக்காண்டாம், அவ்வளவுதான். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா இப்போ ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளால வெல்லமும் பாகும் ரெடி ஆயிரும். இதுக்கு பாகு பதம் வரணும்னு தேவையில்லை. நல்லா அது கரைஞ்சு நம்ம வந்து தூசி மண் இல்லாம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். சிவப்பரிசியும் வேர்க்கடலையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு நம்ம மாத்திக்கலாம்.
மிக்சி ஜாருக்கு நம்ம வறுத்து திரிச்ச வேர்க்கடலையும் பச்சரிசியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே 4 ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்சியில் வந்து ரவை பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சி இருக்கு. இந்த வெல்லத்தை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வெள்ளை பாகு வரணும்னு கிடையாது. வெள்ளத்தை வந்து நல்லா சுடுதண்ணியில போட்டு கரைய வச்சு எடுத்திருக்கோம். ஏன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். அதுல தூசி துரும்புலாம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வெல்லத்தை வந்து நம்ம இப்போ உருக்கி இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதுல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணி கேஸை கொஞ்சம் ஆன் பண்ணிக்கலாம். மீதி இருக்கு. ஆனா லட்டு நல்லாவே இனிப்பாவே இருக்கு. இதை நம்ம வேற ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த நாளைக்கு ஏதாவது லட்டு செய்யும் போது நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டா காஃபி அந்த மாதிரி போடும்போது நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன உடனே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பட்டரோ நெய்யோ நீங்கள் தடவிக்கிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தேன்ல, அது ஃபினிஷிங்கில் நம்ம இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி சைடில் ஒட்டிக்கலாம். லைட்டாக இளம் சூடு இருக்கும் போதே இந்த உருண்டை பிடிச்சிருங்க. அப்போந்தான் ஷேப் கரெக்டாக வரும். இந்த மாதிரி எல்லா மாவுலையும் நான் உருண்டை பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பசங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ கடைக்கும் போயிட்டு வந்துட்டு இப்போ மத்தியானம் சாப்பிட வந்த நேரத்தில் தான் இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு படப்படன்னு இதையும் பண்ணி வச்சுட்டு திருப்பியும் கடைக்கு தான், ஷாப்புக்கு தான் போக போகிறேன். அதனால நமக்கு நேரம் இல்லை, அதனால பாக்கெட் ஐட்டம் வாங்கி கொடுக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்ம ரீசனாக சொல்ல முடியாது. கிடைக்கிற நேரத்தில் நம்ம ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ணலாம். வருது பாருங்க. இந்த பக்குவத்துக்கு நமக்கு வந்துன்னா நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கையிலையும் ஒட்டாது. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அடிக்கிறது அப்படிங்கிறது மீனிங் கிடையாது. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னா, அடி நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் நடக்க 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 நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம். அதுதான் அர்த்தம். வாக்கிங் போறது ரொம்ப நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க வைக்க நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். ஒவ்வொரு அடியும் நம்ம வந்து உடம்புக்கு நல்லது. அதுதாங்க அதோட மீனிங்கே.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அடி கூட நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் எடுத்து எடுத்து வச்சு நடக்க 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 நம்ம உடம்புக்கு அது நல்லது. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. முந்தின நாளே நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா அடுத்த நாளைக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.